என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா நண்பிகளுக்கும் என்னுடைய வணக்கம்.
நம்ம தளபதி Tamilaga vetri kalagam அவரோட கட்சியோட முதல் மாநாட்டை மதுரையில தான் நடத்த போறாராம். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் கிடைக்க போகுது. அந்த மாநாடு ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கே நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு சில அப்டேட் எல்லாம் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ நம்ம Thalapathy Vijay அவர்களோட அரசியல் கனவு என்னவா இருக்கு அப்படின்னா, ரெண்டு கோடி நபர்களை Tamilaga vetri kalagam அந்த கட்சியோட உறுப்பினர்களை சேர்க்கணுங்கிறதா தளபதியோட முதல் ஆசையா இருக்கு. அதுக்காக தளபதி கையாளுற ஒரு சிறந்த ஒரு யுக்தின்னு பாத்தீங்கன்னா, இந்த Tamilaga vetri kalagam அப்படிங்கிற அந்த கட்சியில உறுப்பினர்கள் யார் அதிகமா சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கு பதவி நியமனம் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தளபதி அறிவிச்சிருக்கதா நம்மளுக்கு ஒரு சில நியூஸ் எல்லாம் கிடைச்சிருக்கு. இது போக இப்பவே தமிழ்நாட்டுல உள்ள அனைத்து கட்சிகளுமே நம்ம தளபதியோட வருகையை பார்த்து ஒரு பயமடைஞ்சுதான் இருக்காங்க. இந்த பயத்தை இன்னும் அதிகமாக்குற மாதிரி மதுரை மாநாட்டுல ஒரு சம்பவமே நடக்க போகுது. நம்ம தளபதியோட அரசியல் பேச்சை கேட்கறதுக்காகவே ஒரு கூட்டம் கூட, அதாவது மதுரையை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல உள்ள தளபதி ரசிகர்களே அங்க திரண்டு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை தளபதிக்காக காட்டுவாங்க. ஓகே நண்பா, வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போன்ற தளபதியோட அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Thank you நண்பா.